எப்பா, நல்ல வேலை நம்ம வர்ற நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லைப்பா. இந்த சட்டையும் இந்த ஃபேண்டையும் மொத்த வேலையா போய் மாத்திரணும். இதுக யார் கண்ணிலையும் நம்ம படாம போயிடணும். ஐயோ, இவ வேற பார்த்துட்டால, இனி இவளை சமாளிக்கணுமே.
என்ன தம்பி, மேல காலெல்லாம் அழுக்கா இருக்கு, சட்டை வேற கிழிஞ்சிருக்கு, முடியெல்லாம் களைஞ்சிருக்கு, என்ன விஷயம்?
ஆ, அதுவா, நான் வண்டியில இருந்து விழுந்துட்டேன்.
யார்கிட்ட கதை விடுற நீ? நீ காலேஜ்ல ஒரு பையன் கூட சண்டை போட்டுட்டு வரேன்னு எனக்கு எல்லா தகவலும் வந்துட்டு தம்பி.
<laughs> அக்கால, என் செல்ல அக்கால, அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்லாதக்கா, ப்ளீஸ்க்கா. நீ என்ன கேட்டாலும் நான் தாரேன்.
ம், அப்படி வா வலிக்கு. தம்பி, நேத்து அப்பா வாங்கிட்டு வந்த அந்த ஐஸ்கிரீம் டப்பா ஃபுல்லா நான் தான் சாப்பிட போறேன். உனக்கு ஒரு ஸ்பூன் கூட தரமாட்டேன். இதுல ஏதாவது என்கிட்ட வந்து வம்பு பண்ணுனே.
சேச்சே அக்கா, நீனே அவ்வளவும் சாப்பிடுக்கா. எனக்கு ஒரு ஸ்பூன் கூட நீ தர வேண்டாம். ஒன் நீ சாப்பிடாம வேற யார் சாப்பிடுவா? வளருத பிள்ளை, நீ நல்லா சாப்பிடு போ.
எப்படியோ சும்மா இவன்ட்ட போட்டு வாங்கி ஐஸ்கிரீம் ஆட்டே போட்டாச்சு. எப்படி நம்ம ஐடியா?
போ போ, நீ என்னைக்காவது ஒரு நாள் இதே மாதிரி என்கிட்ட மாட்டாமலா போயிருவ. அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன் உன்னைய.